முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. எனக்கு என்னமோ இதுக்கப்புறம் நமக்கு பிக் பாஸ் பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காதுன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா இவ்வளவு நாளா பயங்கரமா கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த ஒரு நபர் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே வரதா சொல்லியிருக்காங்க. ஆமா, அதான் சொல்றேன், எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா இந்த ஒரு நபர் தான் முதல் நாள்ல இருந்து இப்ப என்ன எத்தனை நாள்பா, எழுபத்தஞ்சா எழுபத்தாறா எழுபத்தாறாவது நாள் வரத்துக்கு பயங்கரமா நமக்காண்டி இந்த வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்து உழைச்சிருக்காங்க. அதுவும் டாஸ்க்னு வந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள சண்டைன்னு வந்தாலும் சரி, எல்லா விதத்துலயும் இந்த ஒரு நபர் கண்டிப்பா உள்ள இருப்பாரு. ஆனா எப்படி இருப்பாருன்னா, ஒண்ணு கையில டீ கப்போட இருப்பாரு, இல்லன்னா கன்னத்துல கையோட இருப்பாரு, இப்படித்தான் இருப்பார். இதை தவிர்த்து இந்த வீட்டுக்குள்ள அவர் ஏதாவது பண்ணிருக்காருன்னு கேட்டா எதுவுமே கிடையாது நண்பர்களே, எதுவுமே கிடையாது. ஆனா மிகப்பெரிய ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் நான் பாக்குறேன். நீங்க எப்படின்னு தெரியல, நான் இந்த எவிக்ஷனை மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனா பாக்குறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நபரை விட நல்ல நல்ல பிளேயர்லாம் இதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. எப்படி இந்த நபரோட நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நபர்லாம் நாலாவது வாரமே போக வேண்டியது. ஏன்னா முதல் ரெண்டு வாரங்களும் இந்த பிராங்க் அப்படிங்கிற ஒரு சம்பவம் காப்பாத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மனிதர்கிட்ட இருந்து ஏதாவது சம்பவம் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை, கண்டென்ட்டே கிடையாது. நம்ம இப்போ வரத்துக்கு அந்த மனுஷனை உள்ள வச்சிருக்கிறதுக்கு என்ன சொல்லி ஆறுதல் படுத்திட்டு இருந்தது தெரியுமா நம்ம மனசை? ரைட்டு, ரஞ்சித்தை வச்சு ஃபேமிலி கண்டென்ட் எடுக்க ட்ரை பண்றாங்க. அப்ப ஃபேமிலி டாஸ்க்ல ரஞ்சித்தோட ஃபேமிலி உள்ள வரும், ரஞ்சித்கான பையன்லாம் உள்ள வருவாங்க. அப்ப அது ஒரு கண்டென்ட்டா மாத்துவாங்க. அப்ப பயங்கரமா இருக்க போகுது. அப்ப ரஞ்சித் அதுக்காண்டி தான் வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா அதுக்கும் இல்ல. ஏன்னா அடுத்த வாரம் அடுத்த வாரம் இன்னும் ரெண்டு நாள்ல ஃப்ரீ டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. வீட்டுக்குள்ள பூரா பையில ஃப்ரீஸ் ஆகி நிக்க போறான். ஐயோ யார் வர போறான்னு தெரியல, ஃப்ரீஸ் ஆகி நிக்க போறான். அப்படி ஃப்ரீ டாஸ்க்ல எங்க அண்ணன் ரஞ்சித்தை வீட்டுக்குள்ள வச்சாதான் பயங்கரமா இருந்திருக்கும்னு கேட்கறேன். கரெக்ட் தான் நண்பர்களே. எங்க அண்ணன் ரஞ்சித்தை விட்டா அப்படி கண்ணத்துல கை ஒரு மாதிரி ஓ யாரோட ஃபேமிலி அப்படின்னு பாப்பாரு. எவ்வளவு கண்டென்ட் வந்திருக்கும். தேவையில்லாத வேலையை பாக்குறீங்க. நாலாவது வாரமே தூக்கி இருந்தா கூட எங்களுக்கு மனசாரி இருக்கும். சும்மா கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டு நாங்க ஏஆர்எம் கான்செப்ட்ல ஆறு எங்க அண்ணன் ரஞ்சித் தான். அப்ப அவருக்கு தான் டைட்டில் நினைச்சிட்டு இருந்தா கடைசி நேரத்துல நம்மளை முடிச்சு விட்டாங்க நண்பர்களே. எப்படி நம்மளை முடிச்சு விட்டாங்க நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் ப்ரோ. நான் தான் நேத்தே சொல்லிட்டேன்ல, வீட்டுக்குள்ள ஒரு மூணு பேர் ஆக்சுவலா ஹாட் சீட் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. மூணு பேர் ஹாட் சீட் வராங்களா? ஆனா அபிஷியல்ல மூணு பேருக்கு தான், இந்த மூணு பேருக்கு தான் ஆக்சுவலா ஓட்டுக்கள் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. மூணு பேர்ல ஒரு நாலு பேர் சொல்லலாம். அதுல அன்சிதா இருக்காங்க, ரஞ்சித் அவர்கள் இருக்காங்க, ரயான் அவர்கள் இருக்காங்க, மஞ்சரி அவர்கள் இருக்காங்க. இந்த நாலு பேர் தான் ஆக்சுவலா ஓட்டுகள் இல்லாம இருக்காங்களா. இதுல ஏன் ப்ரோ அன்சிதா வரலன்னு கேட்டீங்கன்னா, அன்சிதா வந்து ஏதோ ஒரு வகையில கண்டென்ட் கொடுத்து கடைசி இரண்டு நாட்கள பயங்கரமா ஓட்டுகள் வாங்கிட்டாங்க. ஓகேவா, இதை நான் நேத்துல இருந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். பயங்கரமா ஓட்டுகள் வந்துட்டு உங்களுக்கு. இருந்தாலுமே நான் எப்படி நினைச்சேன்னா, ஃபேமிலி டாஸ்க் எதிர்பார்த்து வீட்டுக்குள்ள மற்ற ஆட்களை வெளியெடுப்பாங்க. ஏன்னா நாளைல இருந்து ஆக்சுவலா நாளைக்கு இல்லை திங்கக்கிழமை வந்து ஃப்ரீ டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஃப்ரீ டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும்போது சில பல ஃபேமிலி வச்சு கண்டிப்பா நமக்கு கண்டென்ட் வரும். இப்போ எடுத்துக்காட்டு முத்துக்குமரன் ஃபேமிலி உள்ள வரும்போது பயங்கரமா இருக்கும், கண்டிப்பா பயங்கரமா இருக்கும். ஏன்னா மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா பார்ப்பாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரிக்கான ஃபேமிலி வரும்போது ரொம்ப ஆர்வமா பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான அம்மா எல்லாம் உள்ள வந்து, ஏன்னா முத்துக்குமரன் அம்மா ஜெஃப்ரிக்கான அம்மா எல்லாம் ஆக்சுவலா மீடியா பர்சன்ஸ் கிடையாது. கேமரா முன்னாடி போய் பேசியிருக்கதோ வாங்கியிருக்கதோ அதெல்லாம் இருக்க போறது இல்லை. ஓகேவா, கண்டிப்பா இருக்காது. ஸோ அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
வீட்டுக்குள்ள இருக்க மத்த பேர்கிட்ட எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு தெரியுமா, அதுதான் கண்டென்ட். ஆனா மத்த ஆட்கள் ஃபேமிலியும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில கேமரா முன்னாடி போயிருப்பாங்க, கண்டிப்பா சில பல இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க, ஏதோ சம்திங் இருக்கத்தான் செய்யும். அப்ப கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள வரும்போது எப்படி எப்படி பேசணும், யாரை எப்படி கொளுத்தி போடணும், கண்டிப்பா ஏதோ ஒரு நோக்கத்தோட உள்ள வந்து ஏதாவது ஒரு சின்ன சம்பவத்தை பண்ணிட்டு போவாங்க. எல்லா சீசனும் நடக்கிற ஒரு விஷயம் தானே, இந்த சீசன் மட்டும் என்ன புதுசா? சோ அந்த வகையில நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஜெஃப்ரி, நான் எதிர்பார்த்துட்டு இருக்க family Jeffrey and Muthukumaran family மட்டும்தான். மற்ற ஃபேமிலி எனக்கு தெரிஞ்சு பெருசா நான் இன்ட்ரெஸ்ட் காட்டல, இந்த ரெண்டு ஃபேமிலி மட்டும் தான் நான் இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருக்கேன். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் ரைட்டு. அப்போ ரஞ்சித் அவர்களை உள்ள வச்சுட்டு அன்சிதா அவர்களை வெளியே எடுத்துருவாங்க. ஏன்னா அன்சிதாக்கான ஃபேமிலி உள்ள வந்து ஒரு கண்டென்ட்டான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, கிடையவே கிடையாது. ஓகேவா, அன்சிதாக்கான ஃபேமிலி கண்டென்ட் கிடையாது. ஸோ அந்த வகையில் நான் அப்படி நினைச்சிட்டு இருந்தேன். பட் பார்த்தா அன்சிதா அவர்களையும் சேவ் பண்ணிட்டாங்க, கடைசி நாட்கள் ஓட்டுகள் வந்துட்டுன்னு சொல்லிட்டு. அடுத்து நான் ரயானை எதிர்பார்த்தேன், ரயான் அவர்களை எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரயானுக்கான ஃபேமிலி உள்ள வந்து அது ஃபேமிலி கண்டென்ட்டா இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. கண்டிப்பா உள்ள வருவாங்க, தன்னோட பையனை ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மிஸ் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா அதுக்கான பாசங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அவங்க ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க, வீட்டுக்குள்ள வந்து யாரையா பத்தி ஏதாவது சொல்லி ஒரு அந்த மாதிரி கண்டென்ட் இருக்குமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இன்னொன்னு நமக்கே ஒரு ஐடியா இருக்கும்ல, இந்த ஃபேமிலி வந்தாதான் நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ரயான் அந்த லிஸ்ட் இருக்க போறதில்ல. அதனால நான் நினைச்சேன் ரைட்டு ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரத்தி ரயானா வைக்க போறதில்ல. அது மட்டும் இல்லாம அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேற புடுங்கினாங்களே, அப்ப என்னோட கெஸ் எப்படி இருந்துச்சுன்னா அப்ப வேணும்னு தான் புடுங்கிருக்காங்க. அப்ப ரைட் இந்த வாரம் அனுப்பி விடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா அவனையும் காப்பாத்திட்டாங்க. இப்ப ரயான் அவர்களும் சேவ்டு தான். இப்போ நிறைய பேர் இதை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க டபுள் எவிக்ஷன் சொல்லிட்டு. டபுள் எவிக்ஷன் போறதுக்கு எந்த ஒரு நியூஸும் இல்ல. நான் நேத்தே சொல்லிட்டேன் சிங்கிள் எவிக்ஷன் தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ அதுல ரயான் தப்பிச்சிட்டாப்ல. மஞ்சரி அவர்களுக்கு ஓட்டுக்கள் இருக்கு. ஓகேவா, மஞ்சரி அவர்களுக்கு ஓட்டுகள் இருக்கு. மஞ்சரியை பொறுத்தவரைக்கும் வீட்டுக்குள்ள நல்லா கேம் ஆடுறாங்க. ஸோ ஒரு குத்தம் சொல்றதுக்கு இல்ல. இப்போ இந்த வாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த செங்கல் செங்கல் டாஸ்க்ல வச்சு பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது. அதனால அவங்கள எதுவும் சொல்றதுக்கு இல்ல. அடுத்த கட்டமா இருக்கிறது நம்ம ரஞ்சித் அவர்கள் மட்டும்தான். ஸோ ஃபேமிலி டாஸ்க் காண்டிலாம் இவ்வளவு நாள் சேவ் பண்ணல. நம்ம கூட நினைச்சிட்டு இருந்தோம் ஃபேமிலி டாஸ்க் காண்டி சேவ் பண்றாங்க, ஃபேமிலி டாஸ்க் காண்டி சேவ் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தா ஏதோ ஒரு வகையில் இந்த மனுஷனுக்கு ஓட்டுகள் வந்துட்டு தான் இருந்திருக்கு. ஓகேவா, ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு இருந்திருக்கு. எனக்கு என்ன நான் எப்படி யோசனா, சாச்சனா வீட்டாகி போறாங்க, சத்யா வீட்டாகி போறாங்க, அவங்க பேர் என்ன தர்சிகா வீட்டாகி போறாங்க, ஆர்ஜி ஆனந்த் வீட்டாகி போறாங்க. இவங்களெல்லாம் தாண்டியா நம்ம ரஞ்சித் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ ஆர்ஜி ஆனந்தி விட்டுருங்க, தர்சிகா விட்டுருங்க, சத்யா விட்டுருங்க, சாச்சனான்னு ஒரு பொண்ணு விட்டா வெளியே போச்சே. சாச்சனாவை விடவா ஒரு பயங்கரமா கண்டென்ட் கொடுத்துட்டாருன்னு சொல்லி எனக்கு யோசனையா இருக்கு. அதாவது ப்ரோ இந்த இடத்துல ஒண்ணு சொல்லி ஆகணும். எனக்கு என்னமோ இதுக்கப்புறம் வர்ற சீசன் எல்லாம் இந்த சீசன் ஆக்சுவலா அப்படிதான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன சீசன், இந்த சீசன்ல இருந்து எது சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது வந்து யாரையும் பெருசா காப்பாத்துன மாதிரி தெரியல. மக்களுக்கான ஓட்டுகள் ஒரு பார்ட்டா யூஸ் ஆகுதே தவிர மொத்தமா அந்த ஹோல் சீசன்ல உள்ள ஆட்களை யார் யார் உள்ள சேவ் ஆகணும், யார் யார் வெளியே வரணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வெளியே இருக்க டீம்ஸ் தான் முடிவு பண்ணுது. நம்ம கையில எதுவுமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது ப்ரோ. ஏன்னா இப்போ நீங்களே சொல்லுங்களேன், பயங்கரமா கண்டென்ட் கொடுத்த நிறைய பேர்லாம் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. நல்ல நல்ல கண்டென்ட் கொடுத்த ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ள நம்மள வந்து என்கேஜ் பண்ணி இரிட்டேட் பண்ணா கூட அன்னைக்கான எபிசோட பயங்கர பயங்கரமா என்கேஜ் பண்ண ஆட்கள்லாம் வெளியே போயிருக்காங்க. ஓகேவா, ஆனா எதுவுமே பண்ணாம வெறுமனே கன்னத்துல கை காப்பி கப்பு அப்படின்னு பிடிச்சிட்டு சுத்தின ஆட்கள்லாம் இப்போ வரைக்கும் சர்வே இருக்காங்க. நான் சொன்னல முதல் நாலாவது வாரத்திலே எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் அவர்கள் எவிட் எவிட் ஆயிருக்கணும் நியாயப்படி பார்த்தா. பட் சர்வே ஆகி பன்னெண்டாவது வாரமா பதினோராவது வாரத்துக்கு வரைக்கும் வந்திருக்காப்ல. பரவாயில்ல, உங்களுக்கான பெஸ்ட்டை கொடுத்துருக்கீங்க. ஸோ இன்னைக்கு இல்ல நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் அவர்கள் எவிக்ட் ஆகும்னு எனக்கு தோணுது. மேபி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கா தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா நேற்று நைட்டு அப்டேட் வந்துட்டு அப்படிங்கும்போது மேபி இன்னைக்கா இருக்கலாம், ஆக்சுவலா சண்டேயா கூட இருக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி சண்டே தான் எவிக்ட் பண்ணுவாங்க. அதனால சண்டே தான் ஆக்சுவலா எவிக்ட் ஆவான்னு எனக்கு தோணுது. சார் நீங்க சொல்லுங்க, இந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, இந்த நாலு பேர்ல ரஞ்சித் அவர்கள் அவுட். ஒருவேளை டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா, இப்போ ரஞ்சித் அவர்கள் அவுட்னு சொல்லியாச்சு, ஆல்ரெடி ரஞ்சித் அவர்கள் எவிக்ட்னு வச்சுக்கோங்களேன். மீதி மூணு பேர் இருக்காங்க, அன்சிதா இருக்காங்க, அப்புறம் மஞ்சரி இருக்காங்க, ரயான் இருக்காங்க. இந்த மூணு பேர்ல இன்னொரு எவிக்ஷன் இருந்தா இந்த ஒரு நபரை தூக்குனா கரெக்டா இருக்கும்னா யாரை சொல்லுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. என்ன கேட்டா நான் ரயானுக்கு தான் கை தூக்குவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து பெருசா கண்டென்ட்லாம் இல்ல, இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது இப்போ. ஆனா அந்த ஒரு பெரிய லெவலில் கண்டென்ட், இந்த ஃபினாலே வீக்கத்தோட போற அளவுக்குலாம் ஒரு கண்டென்ட் கிடையாது. அவன் என்ன பண்றான் தெரியுமா, கூட்டமா சேர்ந்து ஒரு கேம் ஆடாம அந்த கூட்டத்துக்கு கூட ஒரு கேம் ஆடிட்டு போயிடுறான். ஆடி முடிச்சுட்டு அவன் கேம் தப்புன்னு யாரா போய் சொன்னா அது தப்பே கிடையாதுன்னு சொல்லி அதை நியாயப்படுத்துறதுக்காண்டி ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசுறான். அதை தவிர்த்து பயங்கரமா இந்த வீட்டுக்குள்ள சண்டையை போட்டான், இல்ல யாருக்கான கேமையா கண்டுபிடிச்சான், அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணானான்னு கேட்டா அப்பெல்லாம் எதுவுமே இல்லை, சும்மா உட்காந்து பேசிக்கினே இருக்கான். அப்படியே அவங்க கேங் கூட உட்காந்து பயங்கரமா பேசிட்டு இருக்கானே தவிர அவங்க கிட்ட இருந்து பெருசா கண்டென்ட் கிடையாது. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ரயான் அவர்கள் போனா கரெக்டா இருக்கும். பட் நிறைய பேர் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க போல, ரயான் எவிக்ட் ரயான் எவிக்ட் ரயான்ல எவிக்ட்னு சொல்லி போறதுக்கு எந்த ஒரு நியூஸும் இல்லை. ஸோ அதனால தயவுசெய்து அதெல்லாம் பெருசா நம்பாதீங்க. அப்படி ஏதாச்சும் ஒரு நியூஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அடுத்து வந்து அப்டேட் பண்றேன். இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்கும் ப்ரோன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அதுக்கான அப்டேட் இன்னும் எதுவும் பெருசா வரல, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கான ரோஸ்ட் இருக்கும்னு சொல்லி தோணுது. முக்கியமா முத்துக்குமரனுக்கு ஒரு சம்பவம் இருக்கும். அடுத்த கட்டமா பார்க்க போனா சௌந்தர்யாவுக்கு மிகப்பெரிய சம்பவம் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவன் ஒரு கரைக்கு நடிச்சிட்டு சுத்துறான்னு வச்சுக்கோங்களேன், கையில கெட்டு போட்டு அது ஒரு சைடில் வச்சுக்கோங்க. அந்த நடிப்பை சேனல் ஒரு வித்தியாசமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அதனால அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பா பெருசா வெளியே வெடிச்சிருக்கு. அந்த விஷயங்களை கண்டிப்பா சேதனை எடுத்து பேச வரதான் எனக்கு தோணுது. நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு எந்த கண்டென்ட் எடுத்து பேசணும் நல்லா இருக்கும் உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் கண்டென்ட் சௌந்தர்யா கண்டென்ட் மட்டும் தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கு, மற்றபடி கண்டென்ட் இல்ல. ஏன்னா முத்துக்குமரன் ஒருத்தன் கண்டென்ட் உள்ள எடுத்துட்டு வந்தாலே இந்த செங்கல் செங்கல் டாஸ்க்ல குரூப் ஆடின கண்டென்ட் வந்துரும். அடுத்து இந்த கேப்டன்சி டாஸ்க்ல விட்டு கொடுத்த ட்ரை பண்ண எல்லாமே உள்ள வந்துரும். ஆனா என்னன்னா ரூல்ஸ் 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 அவன் அவன் ரூல்ஸ் எதுவும் பெருசா பிரேக் பண்ணலையப்பா. அவன் கேப்டன்சி அந்த பொண்ணு ஆகணும்னு நினைச்சான், அவ்வளவுதானே. இதுக்கு போட்டு இன்னும் கெஞ்ச வச்சுட்டு பிக் பாஸ் ஆனா ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க பிக் பாஸ். அடுத்த வாரம் கட் பண்ண போற அந்த நாமினேஷன் பிக் பாஸ் இந்த வாரம் கட் பண்ணிட்டு இவனால தான் கட் பண்ண மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்றீங்க தெரியுமா, அதான் ரொம்ப சங்கடமா இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு கணக்கா கருத்தான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் என்னதான் நடக்குது.